ஃப்ரெண்ட்ஸ், Enn Wife Kitchen நீங்கள் வந்து கேழ்வரகு கூழ் செய்யலாம் வாங்க. நம்ம ரோட்டு கடைகளில் வந்து எத்தனையோ விதமான டிஷ்ஷை வந்து ஸ்பெஷல்னு சாப்பிட்றோம். இந்த அடிக்கிற வெயிலில் அந்த கேழ்வரகு கூழான வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப்பு கேழ்வரகு மாவை எடுத்துகிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி மூடி போட்டு ஒரு பத்து மணி நேரம் ஊறட்டுன்னு விடுங்க. அதை ஒரு பத்து மணி நேரம் ஊறின பிறகு ஒரு குக்கரில் வந்து ஒரு முக்கால் கப்பு நொய் அரிசி எடுத்துட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர வரல வேக விடுங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான தண்ணீர் எடுத்துட்டு அது கொதித்த பிறகு நம்ம வேக வச்ச நொய் அரிசி சேர்த்துட்டு பத்து மணி நேரம் ஊற வச்ச கேழ்வரகு மாவையும் அந்த மாதிரி கலந்து நல்லா நொய் அரிசியோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா கூழ் வந்து கீழே அடி பிடிச்சிடும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்த பிறகு கொதிக்கிட்டோன்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. மறுநாள் வந்து கூழை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிரை சேர்த்து சிறுவை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கலந்து விடுங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். கலந்து விட்டுட்டு இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ரெண்டு கப்பு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு, உடம்புக்கும் நல்லது, கூலாகவும் இருக்கும். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வந்து பூண்டு ஊறுகாய், மோர் மிளகாய், சின்ன வெங்காயம், கார மாங்காய் துண்டு, வேர்க்கடலை. எனக்கு வந்து வேர்க்கடலை தான் எனக்கு பிடிக்கும். சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.